Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு G S Talk sixty ஃபைவ்ல நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்றுடைய தொடர்ச்சியான நேற்று ஒரு அஞ்சு திட்டம் பார்த்தோம். விடியல் பயண திட்டம் எப்போ? மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போறீங்களா? விடியல் பயண திட்டம் எப்போது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இன்னைக்கு ஒரு அஞ்சு திட்டத்தை பார்த்துருவோம். சோ வானவில் மன்றம் அப்படின்ற ஒரு திட்டம் எப்ப தொடங்கப்பட்டதுன்னா நவம்பர் மாதம் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல துவங்கப்பட்டது. சோ புதுமை பெண் திட்டம், இந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கினார்ல மூவாளூர் ராமாமிர்தம் அம்மன் அம்மையாருடைய நினைவாக புதுமை பெண் திட்டம். கல்லூரியில சேர்க்கணும், கல்லூரியில வந்து பெண்களுடைய இடம் வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த புதுமை பெண் திட்டம். மாதந்தோறும் நாங்க ஆயிரம் ரூபாய் தர வச்சு நீங்க காலேஜுக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எந்த மாவட்டம் அதிகப்படியா இந்த திட்டத்தை பயன்படுத்திருக்குன்னா நம்மளுடைய சேலம் தான். சரியா? அதுவும் கேட்பாங்க திடீர்னு கேட்டாங்கன்னா புதுமை பெண் திட்டத்தை அதிக அளவில் பயன்படுத்திய மாவட்டம் எதுனா சேலம். சரியா? சோ இது எப்ப தொடங்கப்பட்டதுன்னா செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அப்ப புதுமை பெண் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரொம்ப முக்கியமான திட்டம். நான் முதல்வன் திட்டம் வந்து எப்பன்னு பாத்தீங்கன்னா மார்ச் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சோ யாருடைய பிறந்த நாள்னு உங்களுக்கே தெரியும், போய் கூகுள்ல சர்ச் பண்ணி பாத்துக்கோங்க. எதுக்காக அன்னைக்கு போய் நான் முதல்வன் அப்படின்னு ஆரம்பிச்சாரு, ஏன்னா அவர் தான் முதல்வராம். ஆஹ் சரி, அதனால என்ன பாத்துக்கோங்க. கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தா நான் முதல்வன் திட்டம் ஏன் அன்னைக்கு தேதிக்கு தொடங்கியிருக்காங்கன்றது உங்களுக்கே தெரியும். அடுத்தது மகளிர் உரிமை தொகை. ஆஹ் காலேஜ் போற பொண்ணுங்களுக்கு தான் ஆயிரம் ரூபாய் தருவியா, வீட்டுல உட்காந்தா தரமாட்டியான்னு கேட்டா உனக்கும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் உரிமை தொகை கொடுத்தாரு செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல். சரியா? பெண்கள் வீட்டு இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தரப்பட்டது வந்து செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மகளிர் உரிமை தொகை. மக்களுடன் முதல்வர் திட்டம் வந்து டிசம்பர் பதினெட்டு. போ நேத்து வீடியோவிலையும் டிசம்பர் பதினெட்டுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முடிச்சிருப்பேன், என்னன்றது தெரியும். நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. இன்னைக்கு மக்களுடன் முதல்வர் திட்டம் டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சரியா? சோ நான் கேட்ட கேள்வி விடியல் பயண திட்டம் எப்போதுன்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி விஷயத்துக்கு எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் உங்களுக்கு உடனுக்குடனே இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சோ இணைந்திருக்க தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.